அப்புறம் நீங்கள் அதை விட்டு வெளியில் வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு வெளியில் வந்துட்டீங்கன்னு சொன்னீங்க.
ம்.
ஆனால் அந்த வெளியில் வரும்போது எதை வச்சு நீங்கள் வெளியில் வந்தீங்க? ஏன் எதனால் வந்தீங்க? அப்போ உங்கள் உணர்வு நிலை எப்படி இருந்தது?
இப்போ நீங்கள் சொன்னது எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இப்போ வந்து இன்டலெக்சுவலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிகிட்ருக்கோம், அதாவது புத்தி பூர்வமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அனுபவ ரீதியாக இனிமேல் நம்ம பண்ணணும். அதுக்கு வந்து நம்மளுக்கு இந்த தியானமும் மூச்சு பயிற்சி இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்களா சீக்கிரமாக அட்டைன் பண்ணுறதுக்கு?
இல்லை, அதெல்லாம் போகிறதுக்கு தான். இதுக்கு வந்து நீங்கள் இன்டலெக்சுவலாக புரிஞ்சுக்கிட்டா போதும். எக்ஸ்பீரியன்ஸ் லெவலில் புரியணும்னு அவசியம் இல்லை.
இன்டலெக்சுவல் புரிஞ்சாலே போகிறோம், அனுபவம்.
இன்டலெக்சுவலாக புரியறது தான் முக்கியமானது. எக்ஸ்பீரியன்ஸ் லெவலில் புரியணும்னு அவசியம் இல்லை.
இன்னொரு கேள்விங்க, நம்மளுக்கு ஃபிசிக்கல் பெயின், எக்ஸ்ட்ராடினரி பெயின் வருதுன்னு வச்சுங்க, அந்த சமயத்தில் வந்து நம்ம எப்படி thought லாம் வரும் இல்லைங்களா?
ஆ.
ஃபியர் ஆஃப் டெத்து கூட வரும் நம்மளுக்கு. அந்த சமயத்தில் என்ன பண்ண முடியும் நம்ம?
ஃபிசிக்கல் பெயின் ஏற்படும் பொழுதா?
ஃபிசிக்கல் பெயின்
ஃபிசிக்கல் பெயின் ஏற்படும் பொழுது நீங்கள் சைக்கலாஜிக்கலாக அதை போய் பெருசாக நினைக்கிது, ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ, உங்களை நீங்களே பயங்காட்டிடக்கூடாது. நீங்கள் அந்த பெயினை நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா கூட அது ரெடியூஸ் ஆகும். அது நம்ம யோக சிகிச்சைன்னுட்டு ஒரு புக்கு போட்டிருக்கிறோம்.
அப்போ
அந்த புக்கை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள்.
சரி.
அந்த பெயினை அட்டன் பண்ணுறது என்ன பண்ணாங்கன்னு. அதே மாதிரி எனக்கு ஒரு தடவை தேள் கொட்டிட்டுது. அந்த யோக சிகிச்சையை பயன்படுத்தி அந்த தேள் கொட்டின வழியே 5 நிமிஷத்தில் போயிட்டுது.
ஓ,
அந்த மாதிரியெல்லாம்
நன்றி.
அந்த யோக சிகிச்சைங்கிற புக்கை ஃபாலோ பண்ணுங்க.
சரி.
ஐயா வணக்கங்கய்யா. ஐயா, இப்போ நீங்கள் வந்து இந்த ஞானத்தை அட்டைன் பண்ணும்போது பரவச நிலையாக இருந்தீங்கன்னு சொன்னீங்க இல்லையா? அதுக்கப்புறம் இந்த சொசைட்டியில் அந்த நிலையோட வாழ்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க எல்லாரும் மத்தியில்.
ஆமாம், அது ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் அது.
ஆமாம். அப்புறம் நீங்கள் அதை விட்டு வெளியில் வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு வெளியில் வந்துட்டீங்கன்னு சொன்னீங்க.
ம்.
ஆனால் அந்த வெளியில் வரும்போது எதை வச்சு நீங்கள் வெளியில் வந்தீங்க? ஏன் எதனால் வந்தீங்க? அப்போ உங்கள் உணர்வு நிலை எப்படி இருந்தது?
இல்லை, அப்போ உடம்பை காப்பாற்றுறதுக்கு வழியே இல்லைங்கிற மாதிரி. ஏன்னா அது அந்த பரவசனில் தான் அந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டதுக்கு காரணங்கிறது தெரியுது. அப்போ அதை விட்டு நம்ம வெளியே வந்தால் தான் நம்ம பிழைப்போங்கிறது தெரியுது. அதனால் வேறு வழி இல்லை. அதனால் நமக்கே தெரிஞ்சு, ஏன்னா இதுக்கு யாருமே சொல்ல தெரியல, யாருக்குமே அது சொல்ல தெரில. எல்லாருமே பரவச நிலை தான் உயர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு அனுபவித்து பார்க்குறோம், அனுபவித்து பார்த்து அது நம்மளை பாதிக்குதுங்கிறது தெரியுது. அப்போ நம்ம வேறு ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான முதல்ல தான் கண்டுபிடிக்கணும். அந்த பரவச நிலையை இல்லாதபடி வேறு ஏதோ டிஃப்ரெண்ட்டான, நம்ம இருக்கிற நிலை சரியில்லை, வேறு ஏதோ டிஃப்ரெண்ட்டான ஒரு நிலையை கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி முயற்சியில் தான் அதை கம்ப்ளீட்டாக விடுறேன்.
சரிங்க. இப்போ விட்ட உடனே உங்கள் உணர்வு நிலை நார்மல் ஸ்டேட்டுக்கு வந்துருச்சுங்களா? நீங்கள் எல்லாத்துக்கும் அடிக்ட் ஆயிட்டீங்களா? அதாவது தாட்டுக்கு நீங்கள் அடிக்ட் ஆனீங்களா?
எதுக்கு அடிக்டா?
அதாவது தாட்ஸ் உள்ளார போயிட்டு இருக்க தாட்ஸ்க்கு நீங்கள் அடிக்ட் ஆகி தான் வெளியில் வந்தீங்களா? எமோஷனலாக நீங்கள் கனெக்ட் ஆகி தான் வெளியில் வந்தீங்களா?
இல்லை, எமோஷ்னல்னா அதாவது மொத்தத்தில் ஒரு முடிவு எடுக்கிறோம், இதிலிருந்து வெளியே வந்துடணும்னு ஒரு முடிவு எடுக்கிறோம், அறிவுபூர்வமாக ஒரு முடிவு எடுக்கிறோம்.
ஆ, ஓகே.
அறிவுபூர்வமாக முடிவு எடுத்து இது பண்ணுறோம். நமக்கு வந்து உண்மையிலே வந்து நமக்கு எமோஷனல் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு விருப்பமாக தானே இருக்குது. இந்த இதுதான் நல்லா நல்லா இருக்குது, அந்த நிலையில் இருக்கிறது தான் நல்லா இருக்குது, நான் அது எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஆமாம், சரி,
அதில் வெளியே வரணுங்கும்போது நம்ம வந்து அறிவு தான் சொல்கிறது, இது எப்படி இருந்தோம்னு சொன்னால் உடம்பெல்லாம் போயிடும், நம்ம சர்வைவ் ஆக முடியாதுன்னு சொல்கிறோம். அப்போ நம்ம அறிவு என்ன சொல்லுங்கன்னா வேறு ஏதாவது இதை கம்ப்ளீட்டாக கீழே போட்டுட்டு வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான உபாயத்தை கண்டுபிடிக்கணுங்கிறது தான் சொல்லுது. அது இது சரியான வழி இல்லை, இதுக்கு கீழே போட்டு தான் ஆகணுங்கிற
ஓகே. அப்போ உங்களுக்கு வந்து இண்டிகேட்டர் வந்து உணர்வு தான் அப்படின்றீங்களா? அந்த உணர்வு உங்களுக்கு சொன்னனால தான் உடம்பு போயிடும் அப்படிங்கிற அந்த உணர்வு உள்ளுக்குள்ளார ஒரு அட்டென்ஷன் வந்தனால தான் நீங்கள் அதுலேருந்து வெளியில் வந்தீங்க.
இண்டிகேட்டர் நம்ம அறிவு தான் சொல்லுது. இல்லை, நமக்கு அதை நம்ம அறிவு சொல்லுது. நமக்கு நடக்கிறதெல்லாம் அறிவு புரிஞ்சுக்கிட்டு இது சரியில்லை, இது நம்மளை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடும், அதனால் நம்ம வேறு இதை கீழே போட்டுட்டு வேற ஒரு உபாயம் கண்டுபிடிப்போங்கிற மாதிரி இது மாற்றுப்பாதையை கண்டுபிடின்னு சொல்லி நம்ம அறிவு தான் சொல்லுது.
ஆ, ம் ம். இப்போ எல்லாத்துக்குமே அடித்தளம் வந்து அறிவு தான் அப்படின்றீங்களா?
அறிவு தான் அது.
இப்போ அந்த அறிவை வச்சு தான் நீங்கள் வந்து ஞானத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த அறிவு இருந்தால் எதில் அட்டாச் ஆகக்கூடாது, எதில் அட்டாச் ஆகணும் அப்படிங்கிறத மட்டும் நம்மளுக்கு வந்து அடித்தளமாக இருக்கிறது அறிவு தான் சொல்ல வரீங்களா?
நம்ம அறிவை வச்சு தான் நம்ம இப்போ நம்ம பேசுகிறதெல்லாம் அறிவை வச்சு தானே பேசுகிறோம்.
ஓகே ஓகே, அவ்வளோதான்.
அறிவை வச்சு அறிவு தான் கடைசியில் அந்த முடிவுக்கு வரணும்.
ஓகே
அறிவு தான் வந்து நமக்கு எங்கே வேலை இருக்குது எங்கே வேலை இல்லைங்கிறத முடிவுக்கு வரணும்.
ஓகே,
ஏன்னா இயற்கையாக இயங்குற இயக்கம் இருக்குது, அறிவு மட்டும்தான் நம்ம இயக்கிறோம்.
ம்,
மனசு வந்து தானாக இயங்குது, அறிவு நாம் இயக்கிறோம்.
ஓகே
நாம் இயக்கிறது அறிவு, தானாக இயங்குறது மனம்.
ஓகேங்க. அப்போ அறிவுக்கும் உணர்வுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் அறிவு வந்து எதை அதான் உணர்வுங்கிறதுல தானாக தானே வருது. நீங்கள் அறிவுபூர்வமாக இப்போ ஏதாவது ஒரு உணர்வை கிரியேட் பண்ணணும்னு முடியாதுல்ல, அதுவாக தானே வரணும். ஒரு பயமோ வருத்தமோ தானாக வந்துடுது.
சரி, சரிங்க சரிங்க.
நீங்கள் அறிவு வந்து என்னன்னு சொன்னால் அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுது. இதை இப்படி பண்ணணும், அதை அப்படி பண்ணணும்னு சொல்லி ஆப்ரேட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுது.
உணர்வும் தாட்ஸும் வந்து அதுவே தானாக உருவாகிறது அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அறிவை கொண்டு தான் நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்கணும், எது நம்மளுக்கு தேவை எது தேவையில்லை அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
வணக்கம் ஐயா. ஐயா, இப்போ அகம்புறம் சொன்னீங்க.
ம்
நான் நம்ம கான்செப்ட் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன்.
ம்
இப்போது புறத்தில் தான் வேலை இருக்குன்னு கன்ஃபார்மாக அதுதான் சொல்கிறீங்க ஐயா நீங்கள்.
ம்
இப்போ அகத்தில் எந்த வேலை இல்லைன்னு சொல்கிறோம். ஆனால் என்ன எப்போனா ஒரு வாட்டி வந்து அந்த அகத்தை கண்ணாடி வச்சு பார்க்குற மாதிரி ஒரு மானிட்டர் என்னை மீறி நடந்து போகுது.
ம்
அதுக்கப்புறம் ஓகே, அந்த சைடு திரும்ப தேவையில்ல, நம்ம திரும்ப நார்மலுக்கு வந்துடலாம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது
இல்லை, இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த அகம்புறம் பார்ட் 2 தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.
ஓகே,
நாளைக்கு அந்த கேள்வி கேளுங்க.
நன்றி.
ஐயா, சில சமயம் இந்த புரிதல் வந்ததுக்கப்புறம் அகத்தில் வேலை இல்லை, புறத்தில் நாட்டம் இருக்கணும் அப்படின்றோம்.
ம்
பட் புறத்துலேயும் நாட்டம் இல்லாமல் எதுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணாமல் நம்ம சோம்பேறித்தனமாக சொல்ல வரல, பட் புறத்தில் நடக்கிறதுனால வர கான்ஃப்ளிக்ஸு, ஐ மீன் சமூகத்தில் எல்லாரும் அதே கான்ஷியஸ்னஸோடு இருக்க போகிறதில்ல, அதுலேயும் நாட்டம் வராமல் அதையும் அப்சர்வ் பண்ணுற மாதிரியான ஒரு நிலைமை சில சமயம் வருமா?
ம் இல்லை, அதாவது இப்போ நம்ம அறிவு உங்களுக்கு என்ன முடிவு எடுக்குது அதான் நமக்கு அறிவு பட்டு தான் நம்ம நடக்கிறோம். அறிவு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டலைன்னா என்ன பண்ண முடியும்?
கரெக்ட். காட்டலன்னா என்ன பண்ணுறது?
உங்கள் அறிவே அதில் காட்டலை, ஆர்வமே காட்டலை சொல்லி சொன்னால் அப்போ நம்ம எப்படி இருக்கிற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருப்போம்.
கரெக்ட்.
அது வந்து சரியான வளர்ச்சி இருக்காது. உங்களுக்கு அகத்துலேயும் ஒரு தெளிவு இருக்காது, புறத்துலேயும் சரியான வளர்ச்சி இருக்காது.
ம்.
நீங்கள் அது ஒரு நம்ம அட்வைஸ் பண்ண முடியலை, அப்படி இருங்கன்னு நம்ம அட்வைஸ் பண்ண முடியாது.
கரெக்டு.
சிலவங்களுக்கு அப்படி இருக்கலாம், எத்தனை விதமாக எப்படி இல்லாமல் வாழ்கிறாங்க, அப்படி கூட இருக்கலாம். பட் இருந்தாலும்
ஸோ தப்பு ரைட்டுன்னு இல்லை, தப்பு ரைட்டுன்னு இல்லை அந்த சமயத்தில் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற நிலை வந்து தப்புன்னு இல்லை, ரைட்டுன்னு இல்லை, பட்டு
இல்லை, அது சரியான நிலைன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆமாம்.
சரியான நிலை இல்லை. ஏன்னா அறிவு அங்கே வந்து அறிவு தன்னுடைய வேலையை பணியை சரியாக செய்யலைல்ல. அறிவு சரியான பணியை செஞ்சதுன்னு சொன்னால் புறத்தில் அது செய்ய வேண்டியதை செய்யணும், அகத்தில் தான் செய்யாமல் இருக்கணும். ஒன்றும் செய்ய வேண்டாங்கிற முடிவு வந்து அகத்தை பொறுத்தளவில் தான் அதுக்கு வேலை இல்லாமல் இருக்கணும். புறத்தை பொறுத்தளவில், செயல்களை பொறுத்தளவில் அது வேலையை எடுத்துக்கிட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஸோ நம்ம கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணியாவது எடுத்துக்கணும் இல்லையா? அந்த மாதிரி அறிவு அறிவு.
இல்லை, நீங்கள் முடிவு எடுத்தால் போதும். நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ, நீங்கள் அறிவு வந்து ஒரு முடிவுக்கு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த எமோஷன் அதுக்கு தகுந்த மாதிரி வந்துடும்.
ம். ஓகே, நன்றி.
ஐயா, உங்களுக்கு பரவச நிலை வரும்போது உடல்நிலை சரியில்லாமல் போச்சுன்னு சொன்னீங்க இல்லையா? அது எல்லாருக்குமே அது நடக்குமா, இல்லை உங்களுக்கு எதனால நடந்தது?
அதாவது இப்போ அது கொஞ்சம் அதிகமாக ஆயிட்டுன்னு சொன்னால் மாத கணக்கில் வருஷ கணக்கில் வரும் பொழுது அந்த பாதிச்சிருது. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் டொப்பமைன்னு சொல்லி ஒரு ஹார்மோன் சுரக்குது. அந்த டொப்பமைன்கிற ஹார்மோன் வந்து சாதாரணமாக இப்போ நீங்கள் வந்து ஒரு மகிழ்ச்சி, இப்போ உதாரணமாக உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு ஏன் நீங்கள் நல்லா பண்ணுறாங்க, திடீர்னு லாட்டரியில் வந்து 10 கோடி ரூபா பரிசு விழுந்துருது. கொஞ்ச நேரத்துக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். அந்த எக்ஸைட்மெண்ட் ஏற்படும் பொழுது என்னென்னா அந்த டோப்பமைன் ஹார்மோன் சுரக்குது. அப்போ வந்து உங்கள் கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து உங்களை வந்து ஒரு பிளிஸ் கான்சியஸ்னஸில் வச்சுருக்கும். இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும். அது வந்து அந்த ரிசல்ட்னால அப்புறம் அது எப்படி மெல்ல மெல்ல குறைஞ்சிரும். இது வந்து அந்த டொப்பமைன் கிளாண்ட் அந்த ஹார்மோன் வந்து நமக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் அது அதிகமாக சுரந்திருக்கு. சுரந்தது வந்து கட்டுப்படாமலே இருந்திருக்கு. அந்த சில தியானங்கள் பண்ணதனுடைய விளைவாக அந்த அப்படி சுரந்து அந்த ஆனந்த பரவச நிலைக்கு போயிட்டேன். இது வந்து கூட கொஞ்சம் நாளாக இருந்துன்னு சொன்னால் இதாயிரும். அதே மாதிரி சென்னையில் நான் லேட்டராக தான் கேள்விப்பட்டேன். சென்னையில் இதே மாதிரி ஒருத்தருக்கு ஏற்பட்டிருக்கு. அவருக்கு ஒரு ரொம்ப நாளான பிறகு என்னன்னு சொன்னால் உடம்பெல்லாம் பாயில்ஸ் மாதிரி வந்து அவர் அப்படியே இறந்தே போயிட்டார். ஆனால் அவருக்கு இறக்குற வரைக்கும் அவர் ஆனந்தமாக தான் இருந்திருப்பார். அவருக்கு ஒன்றும் தொந்தரவு இருக்காது. அவர் மகிழ்ச்சியாக மனசளவில் அவர் ஒன்றும் ஓகே தான் இருந்திருப்பார். ஆனால் ஃபிசிக்கலாக அவரால் சர்வே பண்ண முடியல.
இப்போ இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்குங்களா ஐயா? இப்போ இந்த மாதிரி ஃப்யூச்சரில் யாருக்காவது வரும்போது?
இல்லை, அதாவது இப்போ என்னை பொறுத்தளவுன்னு சொன்னால் ஒரு தியானத்தினுடைய முயற்சினால வந்தது வந்து தியானத்துலேருந்து வெளியே வந்ததுனால அது கண்ட்ரோல் ஆகிட்டு.
அதனால தான் கண்ட்ரோல். இல்லைன்னா இது நம்மளை மீறி நடந்ததுன்னு சொன்னால் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது நாமளால் தான், நாம தான் உருவாக்குனதுனால அந்த உருவாக்கத்தை கான்ட்ரிபியூட் பண்ணுறதை குறைச்சிட்டேன். அந்த அதுக்கு எனர்ஜி கொடுக்குறத கான்ட்ரிபியூட் பண்ணுறதை குறைச்சோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிட்டு.
நன்றி.
ஐயா, நீங்கள் டோப்பமைன் வந்து பரவச நிலையில் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க. இதே இது அடுத்த சுச்சுவேஷன் நம்ம போனோன்னா ரொம்ப ஒரு ட்ரோமா, ஒரு பெரிய இழப்பு. அப்போ இந்த மாதிரி ஒரு ஹார்மோனல் சுரக்கிறதுக்கு இருக்கா, இல்லை இது வந்து எப்படி வரும்? அதே மாதிரி நீங்கள் அந்த பெரிய இழப்பு இருக்கும்போது மைண்ட் வந்து வசம் நம்மக்கிட்ட இல்லை, அந்த செயல்பாடுகளும் வந்து குறைஞ்சு போயிடுது. புற செயல்கள் எதுவுமே செய்ய முடியாமல் ஒரு மந்த நிலையோ இல்லை வந்து ஒரு மழுகின நிலையோ வந்துடுது. அதில் வந்து இப்போ இந்த ஹார்மோனோ இல்லை எதுவும்
இல்லை, எனக்கு அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலெல்லாம் தெரியாது.
செயல்பாடுகள் இருக்கும்.
அதெல்லாம் மெடிக்கல் ஃபீல்டு, அது அதை மாதிரி சொல்கிறது. அதே மாதிரி சின்ன என்னெல்லாமோ இருக்கலாம். சிலவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகளை தாங்க முடியாமல் மைண்டே டிஸார்டராக கூட ஆயிரும். அவங்க நிறைய இப்போ துக்கத்தில் வந்து அழுதுகிட்டே இருக்கிறவங்க திடீர்னு சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்கள தாங்க முடியாத துக்கம் வரும்பொழுது வேறு அதுவே தடம் புரண்டு சிரிக்கிற லெவலுக்கு, எதை கண்டாலும் சிரிக்கிற மாதிரி லெவலுக்கு போயிடுவாங்க. அப்படியெல்லாம் கூட போயிடுவாங்க. அதனால் என்னெல்லாமோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம அதெல்லாம் அது வந்து மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் போனது.
இப்போ ரொம்ப துக்கம், இழப்பு, ரொம்ப மனசில் ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் இருக்கும்போது புற செயல்கள் செய்யறதுக்கு வாய்ப்பில்லைன்னு தோணுது எனக்கு.
ம் ம்
இப்போ இதுவும் ரெண்டுமே கனெக்டிவிட்டி தான்.
இல்லை, இப்போ நாம் வந்து அந்த எல்லாத்தையுமே நீங்கள் பாஸ் பண்ணி விட்டு ஆறு மாதிரி ஓட விட்டுட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் புறச்செயல்கள் நல்லாவே செய்யலாமா? உங்களுக்கு அந்த பக்கம் வேலையே இல்லையே. நீங்கள் அதை சரி பண்ணி ஒரு ஹார்மோனைஸ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லையே. அதை நீங்கள் சுதந்திரமாக விட்டுருங்க. வந்தால் வந்துட்டு போட்டோம், இருந்தால் இருந்துட்டு போட்டோன்னு கம்ப்ளீட்டாக விட்டுருங்க. உங்களுக்கு செயலை மட்டும் கவனத்தை செலுத்துங்க. அப்படிதான் தான் நம்ம சொல்கிறோம். அதனால் செயல்கள் பாதிக்கப்படும், செயல்கள் வந்து நல்ல முறையில் ஊக்கப்பட தான் செய்யும்.
அது எக்ஸ்ட்ரீம் ட்ரோமாவாக இருந்தது சார். சடனாக வந்து ஐயா சடன் ஷாக். ஒருத்தர் நார்மலாக ஒரு வேலைக்கு போகிறாங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஆஃபீஸுக்கு போகிறான்னு போகிறாங்க, ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு ஷாக் இருக்கும். அவங்களால வந்து அடுத்தது சிந்திச்சோ செயல்படுறதோ இல்லை வந்து ஒரு சிலருக்கு வந்து அழுகிறது கூட ஒரு ரிஃப்ளெக்ட், ஒரு செயின் ப்ராசஸ், அந்த அழுகிறது கூட இல்லாமல் அப்படியே அப்படியே உடஞ்சி அப்படியே உட்காந்துடுறாங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்ன பண்ணுறதுன்னு தோணாமல் மைண்ட் வந்து அப்படியே நின்றுடுது. இது வந்து
இல்லை, நீங்கள் அதை நல்லா கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் thought டை விட அங்கே திங்கிங் வந்து கொஞ்சம் திங்கிங்கினுடைய ரோல் அதிகமாக இருக்கும். திங்கிங்கினுடைய ரோல் வந்து தான் அதை ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த ரினியூவல் இப்படி ஆகி போச்சா, இப்படி பண்ணியிருக்கலாமா, அப்படி பண்ணியிருக்கலாமாங்கும்போது தான் அது ஏதோ ஒரு வகையில் கண்ட ஒரு சரியில்லைங்கிற மாதிரி சொல்லி அதை எஸ்டாப்ளிஷ் பண்ண பண்ண தான் அந்த அழுத்தங்கள் அதிகமாகிட்டே இருக்கும். அதனால் அதை அந்த திங்கிங்கை குறைச்சிட்டானாலே போதும், அதுலேருந்து வெளியே வந்துடலாம்.
ஏன் இந்த என்டையர் ப்ராசஸில் ஒரு குருவோட ரோல் எப்படி இருக்கும்? நம்ம அதை எந்த மாதிரி தேடி எடுத்துக்கலாம்?
இல்லை, குருவுடைய ரோல் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்கிறது தானே. அதாவது இப்போ நம்ம ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணுறது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இப்போ ரமணருக்கெல்லாம் யாருமே குருவே கிடையாது, புத்தருக்குமே குரு கிடையாது, இப்போ எனக்குமே இந்த அண்டர்ஸ்டாண்டிங்க்கு குருவே கிடையாது.
ம் ம் இல்லை, இப்போ சில விஷயங்கள்
எல்லாம் இது வந்து யாருமே சொல்லி வரல, நான் எனக்காக வந்தது தான். புத்தருக்கு அவருக்காக ஏற்பட்டது தான், ரமணருக்கு அவருக்காக ஏற்பட்டது தான். அப்புறம் நம்ம அடுத்தவங்களுக்கு தான் நாம சொல்கிற மொழி, எனக்கு யாருமே சொல்லி இந்த இதெல்லாம் புரிய வச்சதில்லை.
கரெக்டாக சில இடத்துல வந்து இந்த அவதார புருஷர்கள் அவங்க வந்து வரும்போது அவங்களோட அந்த இதுலேயே வருவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சில பேர் வந்து குருவோட ஒரு கைடன்ஸில் தான் அந்த இதுக்கு போவாங்க, ஸ்டேஜுக்கு போவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? இப்போ எல்லாருமே அவதார புருஷர்களாக இருக்க மாட்டாங்க.
இல்லை, அது வந்து இப்போ yoga நிலை, யோகாவை பொறுத்தளவில் நீங்கள் இதில் பயிற்சி முயற்சிகளுக்கு வந்து ஒரு வழிகாட்டல் மூலமாக சில டெக்னிக்களை சொல்லிக் கொடுக்குறதுல குருங்கிறத வச்சுக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட தோல்வி அடைகிறது தானே. தோல்வி அடைகிறதுக்கு வாத்தியார் உதவி வேணுமா? வெற்றி பெறுறதுக்கு தான் வாத்தியார் உதவி வேணும்.
கரெக்டாக தான் நான்
ஃபெயில் ஆகிறதுக்கு எந்த வாத்தியாராக வழிகாட்டுவாரா?
கரெக்டு தான். தெரியாதனமாக பாஸ் ஆகிட்டோன்னா சார். Thank you, நன்றிங்க.
சரி, ஓகே.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் பிப்ரவரி மாதம் நடைபெறுகிறது. நாள் 7/2/2025 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.